கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார் என்பதை வேதத்திலிருந்து நம்ம ஆராயலாம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம், ரோமர் 8:31, தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளோடு கூட தேவன் இருக்கும்போது உங்களுக்கு விரோதமா பலவீனமோ வியாதியோ நோயோ பண நெருக்கடியோ உங்களை விரோதமா எழும்ப அந்தரவாத கிரியைகளோ சூனிய கிரியைகளோ உங்களுக்கு விரோதமா ஏவி விடுகிற ஏவல் ஆவிகளோ உங்களுக்கு விரோதமா எழும்பி இருக்கிற எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அவைகள் எல்லாம் ஜெயிப்பதற்கு, அந்த சவால்களை மேற்கொள்வதற்கு தேவன் உங்கள் பட்சத்தில் இருக்கும்போது உங்களுக்கு விரோதமா வர எல்லாவற்றையும் நீங்கள் இன்றைக்கு ஜெயமெடுப்பீர்கள். நாம் வேதத்தில் தாவீது ராஜாவை பார்க்கிறோம். அவர் தேவனுக்கு மிகவும் பிரியமானவர் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தேவன் பிரியப்படுகிறவர், தேவனை நேசிக்கிறவர், தேவனுக்கு அன்பானவர் என்று சொல்லி தாவீது ராஜாவை பார்க்கிறோம். அவர் மிகவும் சிறு வயதுல ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த அவரை கொண்டு வந்து அத்தனை பேர் நின்று கோலியாத்தை வீழ்த்த பார்த்த போதிலும் வீழ்த்த முடியாதது. தேவனாய் கர்த்தர் யார் தேவன் மேல் பாசம் வைத்திருக்கிறாரோ, தேவன் யார் மேல் பிரியம் வைத்திருக்கிறாரோ அவர்களை கொண்டு தேவன் பிரியப்படுகிற பிள்ளையாகிய தாவீது ராஜாவை கொண்டு அந்த கோலியாத்தை தேவன் வீழ்த்த வைத்தார் என்று சொன்னார். இன்றைக்கு நீங்கள் தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்து தேவன் பிரியப்படும் மகனா மகளா இருப்பீர்கள் என்று சொன்னார். இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தரை நிந்தித்த கோலியாத்தை அந்த தாவீது ராஜா அவர் வீழ்த்தினார் என்று சொன்னார். இன்றைக்கு உங்களுக்கு எதிராக நின்ற எல்லாவற்றையும் மேற்கொள்ள நீங்கள் தேவனுக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிற பிள்ளைகள், அவருக்கு பிரியமான பிள்ளைகளா இருப்பீர்கள் என்று சொன்னால், உங்களுக்கு விரோதமா எழுதப்பட்ட எழுத்துக்கள், உங்களுக்கு விரோதமா வந்த வியாதி பலவீனங்கள் எல்லாவற்றையும் மேற்கொள்ள கர்த்தருடைய ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர், கிறிஸ்து இயேசுவின் ரத்தம் உங்களுக்கு உதவி செய்யும். எனக்கு அருமையானவர்களே, உங்கள் பட்சத்தில் தேவன் இருக்கிறார் என்பதை நீங்கள் இன்றைக்கு விசுவாசித்து அந்த உன்னதமான தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் விசுவாசித்தீர்கள் என்று சொன்னால், நிச்சயமாக நான் சொல்றேன், எப்பேற்பட்ட வியாதி பலவீனங்களாக இருந்தாலும் அவை எல்லாவற்றையும் மேற்கொள்ள உங்களுக்கு முடியும். சவால்களை இன்றைக்கு ஜெயிப்பீர்கள். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசித்து அறிக்கையிட்டு கொண்டு செல்லுங்கள். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறவரால் எனக்கு விரோதமாய் ஒருவனும் எழும்ப முடியாது என்று சொல்லி விசுவாசத்தை அறிக்கையிடுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இந்த பெரிய காரியங்களை செய்வார். God bless you all. உங்களுடைய சகோதரி இவாஞ்சலிஸ்ட் ஷீலா ரொசாரியோ. ஆமென், ஆமென், ஆமென்.